சென்னை விமான நிலையத்தில் இருந்து டெல்லி செல்லும் முன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார் ஐ ஹவ் டன் மை டியூட்டி யூ ஆஸ் ஹிம் வாட் ஹி வில் பி ரியாக்ட் டு யூ ஸ்டில் ஸ்டாண்ட் பை பவர் ஷேரிங் இட் இஸ் அவர் பிரின்சிபல் பட் வி வில் ஃபைண்ட் எ ஸ்ட்ராட்டஜி டு அப்டேட் But this is not the election, this is not the high time to bargain our share with our allied parties. What do you think about Vijay as a politician? Already I welcomed his arrival, welcomed his uh, entry into the politics, that's all. Do you think actor Vijay should join in an alliance with the DMK in the future? I don't know. With VCK? I don't know. நதிர்மான் <laughs> சொல்லப்படியா <laughs>